நான்காயிரம் கோடி மழை நீர் வடிகால்வாய் அமைக்கப்பட்டும் ஐம்பது ஆயிரம் ரூபாயில் படகு வாங்குவதுதான் திராவிட மக்களை காப்பாற்றுவதுதான் திராவிட ஆட்சியா? அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கார்த்திக் குற்றச்சாட்டு. சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வார்டு பகுதியில் கேசிபி சாலையில் மின்கம்பம் இல்லாததால் விடியா ஆட்சியில் நடக்கும் போதை கலாச்சாரத்தின் அப்பகுதியில் செல்லக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மாநகராட்சியில் அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கார்த்திக் போராடி அந்த பகுதியில் ஐம்பத்தொன்று லட்சத்தில் சுமார் நூற்று நாற்பத்தேழு மின் ஐந்து தெருகளில் மின் கம்பங்களை அமைக்கும் பணிக்காக அதிமுக கவுன்சிலர் கார்த்திக் தலைமையில் பூமி பூஜை போடப்பட்டது. இந்த நிலையில் அதே திட்டத்திற்காக திமுகவின் மண்டல குழு தலைவர் தனியரசு அதே பகுதியில் அந்த திட்டத்திற்கான பூமி பூஜையும் போடப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் அதிமுக கவுன்சிலர் போராடி மக்களுக்காக பயன்பெறும் வகையில் இந்த மின் கம்பன் அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை போட திட்டமிட்டன. இதை அறிந்த திமுகவைச் சேர்ந்த திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் ஸ்டிக்கர் ஒட்டுவதில் மட்டுமே குறிக்கோளாக இருந்து பூமி பூஜை போட்டு உள்ளார். இந்த நிலையில் பத்திரிகையாளரை சந்தித்த அதிமுக கவுன்சிலர் திமுக ஆட்சியில் நான்காயிரம் கோடி மதிப்பிலான மழைநீர் வடிகால் வாழ்த்துக்கள் நடைபெற்று வரும் நிலையில் மழை காலத்தில் படகுகள் மூலம் மக்களை காப்பாற்றுவது இதுதான் திராவிட ஆட்சி என குற்றம் சாட்டியுள்ளார். பின்னர் இரண்டு மாத காலத்திற்கு முன்பு இந்த திட்டத்திற்கான பூமி பூஜை போட உள்ள நிலையில் ஆனால் அதிகாரிகள் சில திமுகவின் ஆட்சியாளர்கள் நெருக்கடி கொடுத்திருக்கலாம். தனது வார்டில் உள்ள பக்கிங்காம் கால்வாயை சீரமைக்க கூட இல்லை. ஆனால் மண்டல குழு கூட்டத்தில் கூட்டங்களை மட்டும் போடுவதாகவும் ஆனால் அதற்கான செயல்பாடுகள் இந்த ஆட்சியில் இல்லை என்று மக்களுக்கான திட்டங்களை இந்த ஆட்சியில் கேட்டு தர வேண்டியது உள்ளது. இந்த திமுக ஆட்சி ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் செயல்பட இல்லை என்பதுதான் எனது குற்றச்சாட்டுகள்.